எப்போதாவது யாருக்காவது லஞ்சம் கொடுத்துருக்கீங்களா சார்?
லஞ்சமா? லஞ்சம் கொடுக்காத எங்கே இருக்கிறோம்? எல்லாத்துலேயும் லஞ்சம் கொடுத்து தான் இருக்கிறோம்.
நான் பர்த் சர்டிஃபிகேட் வாங்குறதுக்கே ஐநூறுரூபா கொடுத்தேன்.
லஞ்சம் இல்லாமல் எது இருக்குமா?
எங்களுக்கு என்ன கொடுக்கணும்னு அவசியம்? நான் ஏன் கொடுக்கணும்?
நிறையா நிறையா போயிருக்கு.
நிறைய பேர் கொடுத்துட்டாங்க லஞ்சம்.
அதை எப்படி சொல்கிறது? இல்லாமல் நடக்காதுல்ல.
லஞ்சம் கொடுக்க வேண்டிய அவசியமே கிடையாது.
கொடுத்ததில்ல, நான் கேட்டிருக்காங்க.
நிறைய தடவை கொடுத்துறேன்.
கொடுத்துருக்கேன்.
ஒரு சிலர் கொடுத்துருக்குற நம்ம அது
லஞ்சம் கேட்டுக்கிறாங்க, ஆனால் கொடுக்கல. வியாபாரமாக தான் இருக்கிறோம் நாங்கெல்லாம்.
ஆனால் நிறைய பேர் எல்லாமே வாங்குறாங்க லஞ்சம்.
வேலை கவர்மெண்ட் வேலை வாங்கி வைக்கிறேன், பெருக்கிற வேலை, பையனுக்கு வந்து கொசு மருந்து அடிக்கிற வேலைக்கு அப்படின்னு சொல்லி வாங்கியிருக்காங்க.
நான் லஞ்சம் கொடுக்க மாட்டேன், எனக்கு பிடிக்காது.
கொடுத்துருக்கோங்க சார்.
கொடுத்துருக்குறோம்.
இனிமேட்டு பசங்களுக்கு எதனா க கொடுக்கணுன்னா கொடுத்து தான் ஆகணும்.
போலீஸ் கேட்டிருக்காங்க மறிச்சு, கொடுத்ததில்ல. ஆனால்
கொடுத்துருக்கு.
கொடுத்துக்கிறோமா?
கொடுத்துடலாம். இது வரைக்கும் யாரும் லஞ்சம் கேட்டதும் இல்லை, நான் கொடுத்ததும் இல்லை.
கொடுக்கணும் போல இருந்தால் கொடுக்கும், அவ்வளோதான்.
நான் ஒரே ஒரு வாட்டி லைசன்ஸ் எடுக்கும்போது கேட்டாங்க, பட் நான் கொடுக்கல.
கொடுத்ததும் கிடையாது, வாங்கினதும் கிடையாது மேடம்.
அது வேறு இடம் லஞ்சம் கொடுத்தலாம் எதுவும் பண்ணது கிடையாது. இல்லைம்மா, இல்லை.
இது வரைக்கும் நான் கொடுத்ததில்லை மேடம்.
இல்லை, கொடுக்கல இது வரைக்கும்.
கொடுத்ததில்லை.
கண்டிப்பாக இல்லை.
லஞ்சம் எதற்கும் கொடுத்தது இல்லைம்மா நான்.
இல்லை மேடம்.
நான் இது வரைக்கும் ஒரு பத்து ரூபாய் யாருக்கும் கொடுத்ததே இல்லைம்மா. இதெல்லாம் கொடுக்கணும்னு அவசியம் கிடையாது.
இங்கே யார் ஏரியாவில் யாருக்கும் நாங்கள் கொடுக்கல.
லஞ்சன்றது பேச்சு இடம் நான் கொடுத்தது கிடையாது.
இது வரைக்கும் நான் யாரும் கொடுத்ததில்ல.
இல்லை இல்லைங்க, இங்கே யாருக்கும் கொடுத்தது இல்லை.
நான் யாருக்கும் கொடுக்கல. நான் எந்த ஆஃபீஸுக்கும் போகல.
கொடுத்ததில்ல.
எதுவும் இல்லை.
லஞ்சம் அந்த மாதிரி கொடுக்கல.
இல்லைங்க,
யாருக்கும் கொடுத்தது இல்லைப்பா.
மேடம், லஞ்சம் கொடுக்குறது அதிகமாக கிடையாது. இருக்கிறத கட்டுப்படுத்தினா நல்லாயிருக்கும்.
எவ்வளோ கொடுத்துருப்பீங்க நீங்கள் இது வரைக்கும் லஞ்சம்?
கையில் கடிச்சிது.
பத்து ரூபாயிலிருந்து ஆரம்பித்து பத்தாயிரம் ரூபாய் வரைக்கும் கொடுத்தாச்சு.
ஃபர்ஸ்ட் வருஷம் எஃப்சி பண்ணும்போது ஒரு ஐநூறுரூபா லஞ்சம் கொடுக்குறோம்.
ஐம்பதாயிரம் கொடுத்துருக்கோம்.
அதிகபட்சம் முந்நூறுவா கொடுத்துறேன் ஒரே பேமெண்ட்டில்.
பைசா கொடுத்து வாங்கணுன்ற அவசியம் எனக்கு கிடையாது.
சொல்ல முடியாது அது எவ்வளோ கொடுத்துருக்கேன்னு. ஒரு நாலஞ்சு ஏழை மக்கள்கிட்ட இருந்து வாங்கி கொடுத்துருக்கேன்.
கவர்மெண்ட் ஸ்கூல்லே அறுபது ரூபான்ற மாதிரி லஞ்சம் வாங்கினாங்க.
ஆம்பளை பையன் பிறந்ததுக்கு ஐநூறுரூபா கேட்குறாங்க. பொம்பளை பசங்கனாலும் ஐநூறுரூபா கேட்குறாங்க, ஆனால் முந்நூறுரூபா கிட்ட வாங்குறாங்க.
நான் என்ன சொல்கிறது எனக்கே தெரியல. ஆனால் இருக்கட்டும், பரவாயில்ல.
ஆம்புலன்ஸில் கேட்டே வாங்குறாங்க ஐநூறுரூவா கொடுன்னு.
ஒரு ஐநூறுரூபா ஆயிரரூபா கொடுத்துருக்குங்க.
இத்தனை வழின்னு நான் வந்து அதை வழிகளை சொல்ல முடியாது, கொடுத்துருக்கேன்.
ஐநூறுரூபா கொடுத்துருப்போம்.
எழுநூறுபா எட்நூறுபா கொடுத்துருப்பேன்.
ஃபிஃப்டி செவன்ட்டி அந்த மாதிரி போயிட்டு இருக்கும்.
ஐம்பது ரூபா நூறுரூவா.
சும்மா ஒரு இருபது முப்பது அந்த மாதிரி.
என்ட்ருக்கு அவங்களுக்கு ஏற்ற மாதிரி ஒரு அமௌண்ட்டு ஐம்பது ரூபா ஒரு இடத்துல, ஒரு இடத்துல ஹண்ட்ரட் ருபீஸ் அப்படி மாதிரி ஒரு ஒரு இடத்துல ஒரு இடத்துல வாங்குறாங்க.
பத்து இருபது இந்த மாதிரி தான் லஞ்சம் கொடுக்குறது.
தெரியலம்மா, லைசன்ஸ் அது மாதிரி எல்லாம் கொடுத்துருக்கு.
எத்தனை தடவை கொடுத்துருப்பீங்க சார் லஞ்சம் இது வரைக்கும் நீங்கள்?
ஒரு எட்டு வாட்டி கொடுத்துருக்கேம்மா.
இது கணக்கு எப்படிம்மா? டெய்லி லஞ்சம் தான்.
ஒரு பதினஞ்சு முறை.
அறுபதாயிரம் வாங்கியிருக்காங்க. மூணு வாட்டி இருபதாயிரம் இருபதாயிரம் மூணு வாட்டி.
நாலஞ்சு தடவை கொடுத்துக்கிறேன். மூணாயிரம் மூணாயிரம் ரெண்டாயிரம்.
பத்து முறை இருக்கும்.
டூ டைம்ஸ் வந்து கொடுத்துருக்கேன்.
லைஃப்பில் எத்தனை முறைன்னா தெரியல, எனக்கு அவ்வளோ ஞாபகம் இல்லை.
பல முறை கொடுத்துருக்குங்க.
ஒரு அஞ்சு வாட்டி கொடுத்துருப்போம்மா. ஆறு தடவை கொடுத்துருப்போம்.
டென் டைம்ஸ் கொடுத்துருக்கேன்.
ஒரு ஆறு வாட்டி கொடுத்துருப்பேன்.
ரெண்டு வாட்டி கொடுத்துருக்கேன்.
நான் ஒரு ரெண்டு வாட்டி கொடுத்துருக்கேன்.
ஒரு ரெண்டு மூணு வாட்டி கொடுத்துருக்கணும்.